By the grace of Almighty, we all may enjoy good health, long life, prosperity, wisdom and peace.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆறாவது புருஷன் இந்த தலைப்பிலே ஒரு வித்தியாசமான சிந்தனை. ஒரு அம்பு, ஒரு சொல், ஒரு மனைவி என்கிறது ராமாயணம். ஒரு கணவன் என்று சொல்லவில்லையே என்று ஓரிரு புதுமை பெண்கள், அதாவது கிளப்பு பப்பு என்று பண்பாட்டை புறம் தள்ளிய சில பெண்களின் கேலிக்கு ராமாயணம் சொல்லுகின்ற விடை என்ன? எத்தனை மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சி என்ற கேள்வியும் 1000 மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சி என்ற பதிலும் சிந்தனைக்குரியவை என்றாலும் அதையும் கடந்த ஒரு உண்மை. பட்டாம்பூச்சி மூலம் அயல் மகரந்த சேர்க்கை நிகழ்ந்த பின் சூளுற்ற மலர் பிஞ்சாக, காயாக, கனியாக, விதையாக அடுத்த சந்ததியின் பயணத்தை தொடங்கிவிடுகிறது. ஆண்மகனுக்கே ஒன்றுதான் மனைவி, இணைவி துணைவி என்றெல்லாம் வைத்து கொள்ளக்கூடாது என்ற பண்பாட்டில் பெண்ணுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால் ராமாயணம் ஒரு கணவன் என்பதை சொல்லவில்லை. பிறகு எதற்காக தேவையில்லாத ஆறாவது புருஷன் என்ற ஒரு சிந்தனை என்று நீங்கள் நினைப்பது புரிகிறது. அதில் தானே வாழ்க்கையின் ரகசியமே அடங்கியிருக்கிறது. இரண்டு மத நூல்களில் உள்ள ரகசியார்த்த கருத்துக்களை முன்வைத்து இதை நாம் சிந்திக்கப் போகிறோம். ஒன்று பைபிள், மற்றது மகாபாரதம். முதலில் பைபிள் வசனங்களை பார்ப்போம். புதிய ஏற்பாட்டில் யோவான் சுவிசேஷத்தில் 4வது அதிகாரம் மிக முக்கியமான ஒன்று. அதிலே சில வசனங்கள். இயேசு சமாரிய நாட்டில் சீகார் ஊருக்கு வருகிறார். களைப்பினால் ஒரு கிணற்றடியில் அமர்கிறார். அப்போது சமாரிய பெண்மணி ஒருவர் கிணற்றில் நீர் மொள்ள வருகிறார். அவரிடம் தாகத்திற்கு நீர் கொடு என கேட்கிறார் இயேசு. அவள் கேட்டால், யூதனாகிய நீ எப்படி சமாரிய பெண்ணிடம் நீர் கேட்கலாம்?
அதற்கு இயேசு சொன்னார், நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடம் கேட்பவர் இன்னார் என்றும் அறிந்திருந்தாய் என்றால் நீயே அவரிடம் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றாள். அதற்கு அந்த பெண், ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடம் பாத்திரம் இல்லை, கிணறும் ஆழமாக உள்ளது, பிறகு எப்படி உங்களுக்கு ஜீவ தண்ணீர் கிடைக்கும் என்று கேட்டாள். இயேசு அவளுக்கு பிரதி உத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகின்ற நீரூற்றாய் இருக்கும் என்கிறார் யோவான் 4ஆம் அதிகாரம் 13-14 வசனங்களிலே. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படியெனில் 5 புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி நீ சொன்னாய் என்றார். அந்த பெண்ணோ புருஷன் இல்லை என்கிறாள். இயேசுபிரானோ, ஏற்கனவே உனக்கு 5 புருஷர்கள் இருந்தார்கள், இப்போது இருக்கிற 6வது புருஷனும் உனக்கு புருஷன் அல்ல என்கிறார். இதை கேட்ட உடனே அந்த பெண் இயேசுவை குடத்தாலேயே அடித்திருக்க வேண்டும். ஆனால் அவள் சொன்னாள், நீங்கள் தீர்க்க தரிசி என்று நான் அறிகிறேன், இயேசு ஒரு நாள் வருவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இயேசு சொன்னார், அந்த இயேசு நான் தான். இப்போது இந்த உரையாடலின் ரகசியார்த்தம் என்ன என்று சிந்திக்க வேண்டும். அதாவது விலங்குகள் வரைக்கும் ஐந்தறிவு, அதே போல ஐம்புலன்களாக நமக்குள் அமைந்திருக்கின்றன. இவை உடல் சார்ந்த வாழ்க்கைக்கு துணை செய்பவை. மனிதனாக வந்தவர்களுக்கு உடல் சார்ந்த வாழ்க்கைக்குரிய ஐந்தறிவோடு பகுத்தறிவாக ஆறாவது அறிவும் வந்திருக்கிறது. இருந்தும் ஆறாவது அறிவை மனிதர் அறிவுபூர்வமாக வாழவில்லை என்கின்ற போது அந்த ஆறாவது அறிவினால் என்ன பயன்?
மகாகவி பாரதியார் கூட ஒரு கவிதை சொல்வார், நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நிலச்சுமை என வாழ்ந்திட புரிகுவையோ என்ற பாரதியின் கூற்றுக்கு பைபிள் இங்கே சான்றாகிறது. கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஒரு பாடலிலே சொல்வார், ஆறறிவில் ஓர் அறிவு அவுட்டு, இருக்கும் ஐந்தறிவும் நிலைக்கும்னா அதுவும் கூட டவுட்டு என்றார். எனவே தனக்கும் சமுதாய மக்களுக்கும் நன்மை வரும் வகையில் வாழ்வதே ஆறாவது அறிவின் பயன். இந்த வகையில் பயன் கொள்ளாத அறிவு இருந்தும் இல்லாதது போன்றே கருதப்படும் என்பதுதான் இங்கே பைபிள் குறிப்பிடுகின்ற கூற்று. இந்த வசனங்களை மேலும் சற்று விரிவாக பார்க்கலாம். இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகின்ற நீரூற்றாய் இருக்கும். அதாவது ஐம்புலன்களுக்கும் தாகம் உண்டு என்றாலும் உடலை வாட்டுகின்ற தாகத்தை தணிப்பது நீர். உடலுக்கு மூலமான ஆத்மாவுக்கும் ஒரு தாகம் உண்டு, ஆத்ம தாகம். அதாவது தனது மூலமான பரமாத்மாவை அடைய வேண்டும் என்ற ஆத்மாவின் தாகம். இங்கே அந்த பெண் தரக்கூடிய நீர் இயேசுவின் நாவின் தாகத்தை தான் தணிக்கும். ஆனால் இயேசுபிரான் தருகின்ற நீரோ எல்லோருடைய ஆத்ம தாகத்தையும் தணிக்கும் என்பது கருத்து. மேலும் உடலளவில் வாழ்பவருக்கு நிறைவென்பது காணல் நீர், அது என்றைக்கும் கிட்டாது, கிட்டுவதில்லை. ஆனால் ஆத்மாவில் லயித்தவருக்கோ உடல் சார்ந்த தேவைகள் கூட பாதிப்பது இல்லை. அடுத்த வேளை உணவுக்கு வழியில்லாத பாரதியார் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று பரவசமடைந்தாரே. இப்போ அந்த ஸ்ரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீர் எனக்கு தர வேண்டும் என்றால், இயேசு என்ன சொன்னாருங்க? நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா. அதாவது சாமானியருக்கு புலன் இன்பங்கள் தீராத தாகம்.
தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் இறைவனிடம் முழுமையாக சரணடைந்து விடுவதால் புலன்கள் அவர்களுக்கு ஊழியம் செய்கின்றன. அப்படி தன்னிறைவு பெற்றவர்களை காணும் போது தானும் அவர் போல் வாழ வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் வருவது இயல்பு. ஆனால் அறிவில் உயர்வு பெறாதவர்களின் ஆசை எப்படி நிறைவு பெறும்? அது மயான வைராகம் என்பார்களே, அதுபோல காலத்தால் மறைந்து போகும். ஆன்ம லயம் பெறுவதற்கு அறிவு நிரந்தரமாக பொறுமையோடு விடாமுயற்சியோடு துணை நிற்க வேண்டும். தத்புருஷ என்ற சைவ சித்தாந்த சொல்லுக்கு அறிவே தெய்வம் என்றுதான் பொருள் என்கிறார் மகர்ஷி அவர்கள். புருஷ என்பதே கணவன் என்று மருவி வந்தது. உண்மையில் தத்துவ உலகத்தில் புருஷ என்பது அறிவைத்தான் குறிக்கும். அதனால் அறிவை அழைத்து வா, அறிவை துணைக்கொள் என்கிறார் இயேசுபிரான். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, என் புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான் என்ற அந்த வசனம். அதாவது அந்த பெண் இதுவரை நான் அறிவை துணை கொள்ளவில்லை என்கிறாள். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 800 கோடி மக்களில் மூளைக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொண்டவர்கள் சிலர்தான். அதிலும் அறிவுபூர்வமாக வாழ்பவர்கள் மிக மிக சிலரே. அது மட்டுமல்ல, பெண் என்பது தத்துவத்தில் ஆத்மாவைத்தான் குறிக்கும். ஆத்மா தனது அறிவை பயன்கொண்டு பரமாத்மாவை அறிந்துவிட்டால் உணர்ச்சிகள் அற்றுப்போகும், இன்ப ஊற்று பெருக்கெடுக்கும். இப்படி ஐயறிவை பயன்கொண்டு உடல் தேவைகளை நிறைவு செய்வதோடு ஆறாம் அறிவையும் பயன்கொண்டு ஆத்ம நிறைவு பெற வேண்டும் என்பதே ஆறாவது புருஷன் தத்துவமாக பைபிள் பேசுகிறது. அடுத்து மகாபாரதம் காட்டுகின்ற ஆறாவது புருஷனை பற்றி பார்ப்போம். பாண்டவர்களின் 12 ஆண்டு வனவாசத்தில் ஒரு நாள் ஒரு ரிஷியின் ஆசிரமத்தை கண்டனர். அங்கு மரத்தில் அதிசய நெல்லிக்கனி ஒன்று இருந்தது. ராமாயணத்தில் சீதை மாயமானுக்கு ஆசைப்பட்டது போல இங்கே திரௌபதி அந்த நெல்லிக்கனிக்கு ஆசைப்பட்டாள். உடனே அர்ஜுனன் வில்லை எடுத்தான், கணையை தொடுத்தான், காம்பை துண்டித்தான். கனி திரௌபதியின் கைகளில் விழுந்தது.
ஓசை கேட்டு சீடர்கள் ஓடி வந்தனர். நிலை கண்டு பதறினர். என்ன காரியம் செய்தீர்கள்? இது 12 ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கின்ற அதிசய கனி. 12 ஆண்டு அயராத தவத்தில் இருக்கின்ற ரிஷிமுனிவர் இன்றைக்கு தவத்தை முடித்து நீராட சென்றுள்ளார். அவர் நீராடி திரும்புகின்ற போது இந்த கனியைத்தான் புசிப்பார். கீழே விழுந்த கனியை ஏற்கவும் மாட்டார், வேறொன்றையும் புசிக்கவும் மாட்டார் என்றார்கள். திக்கற்றவருக்கு தெய்வமே துணைம்பார்களே. பாண்டவர்கள் உடனே பரமாத்மாவை வேண்டினார்கள். கிருஷ்ண பரமாத்மா வந்தார். இந்த கனி மீண்டும் மரத்தில் இணைய ஒரு வழி உண்டு. உங்களின் ஆழ்மனதில் என்ன என்ன ஆசை உண்டோ அதை ஒவ்வொருவரும் மறைக்காமல் சொன்னால் இந்த கனி உயர்ந்து உயர்ந்து கிளையில் இணைந்துவிடும் என்றார் பரமாத்மா. முதலில் தர்மன் சொன்னான், சத்தியமே உலகில் வெற்றி பெறும், நாம் அதற்கு ஒரு கருவியே. கனி ஒரு அடி உயர்ந்தது. அடுத்து பீமன், அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன் அவரவர் ஆழ் மனதில் உள்ளதை சொன்னார்கள். கனி 5 அடி வரை உயர்ந்து நின்றது. கடைசியாக திரௌபதி முறை. திரௌபதி சொன்னால், எனக்கு என்ன வேணும் கிருஷ்ணா? உலகம் போற்றும் உத்தமர் ஐவரை பதியாக கொண்ட என் மனதில் ஒன்றும் இல்லை என்று சொன்னால் கனி உயரவில்லை. கண்ணன் சொன்னான், ரிசீவர் வரும் முன் கனி கிளையில் இருக்க வேண்டும் தெரியுமா? மனதில் உள்ளதை மறைக்காமல் சொல் என்றார். திரௌபதி சொன்னால், 5 புருஷர்கள் எனக்கிருந்தும் 6வது புருஷனை மனம் நேசிக்கிறது என்றால் கனி கிளையிலே இணைந்தது. இத்தோடு இந்த காட்சி முடிந்துவிட்டது. சர்ச்சைக்குரிய இந்த காட்சியில் வியாச பகவான் மறைத்து வைத்த சத்தியம் என்ன, தத்துவம் என்ன? இதற்கு விளக்கம் பெற வேதாத்திரி மகர்ஷி அவர்களை துணைக்கு அழைக்க வேண்டும். வேதாத்திரியம் சொல்லுவது என்ன? சூரியன், தர்மதேவன், வாயு, இந்திரன் என்ற 4 பேர்களுக்கு பிறந்த பாண்டவர்களுக்கு தாய் குந்தி தேவி. அஸ்வினி குமாரர்களுக்கு பிறந்த பாண்டவர்களுக்கு தாய் மாத்ரி. அஸ்வினி என்றால் குதிரை சக்தி, வித்து சக்தி, குண்டல சக்தி என்று பொருள்படும். கர்ணன் நீங்களாக மற்ற ஐவருக்கு மனைவி பாஞ்சாலி. இந்த கதாபாத்திரங்களின் தத்துவார்த்தம் என்ன என்பதை புரிந்துகொள்ள வேண்டிய அவசியம் ஒவ்வொருவருக்கும் உண்டு.
அதாவது நெருப்பின் தத்துவமாக சூரிய புத்திரனாக பகுத்தறிவாக பிறந்தது கர்ணன். பூமி இயற்கை விதிப்படி இயங்கும் பூமி போல தேவ நீதிப்படி வாழும் கதாபாத்திரம் தர்மன். காற்று ஓசை அல்லது செவிப்புலன் ஓமானமாக பீமன். மனம் புலன் இன்பங்களை நாடுகின்ற மனம் அர்ஜுனன். நீர் வித்து சக்தி நகுலன். ஞானம் குண்டலினி சக்தி சகாதேவன். விண் உயிர் தத்துவம் ஆத்ம தத்துவம் பாஞ்சாலி. பஞ்ச பாண்டவர் என்பது பஞ்சபூதங்களுக்கும் பஞ்சேந்திரங்களுக்கும் ஓமானம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாஞ்சாலி என்பது ஆத்மா உயிர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பூத உடலுக்கும் ஐம்புலன் சுகத்திற்கும் ஜீவகாந்த களமே, அதாவது ஆத்மாவே ஆதாரம் என்பதால் ஐவருக்கும் துணையாக மனைவியாக திரௌபதி. ஐயறிவு இருந்தாலும் ஆறாம் அறிவான பகுத்தறிவான கர்ணன் துணை இருந்தால்தானே ஆத்மா பரமாத்மாவை உணர முடியும். எனவே ஜீவாத்மாவாக பரிணமித்த தெய்வம் தன்னை அறிய ஆறாம் அறிவின் துணை நாடுகிறது என்பதே இங்கு சொல்லப்பட்ட ரகசியார்த்தம். 5 ஆண்களுக்கு ஒரு மனைவியா என்று பரிகசிப்பவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மானிட தத்துவத்தை வியாச பகவான் இங்கே ரகசியார்த்தமாக குறிப்பிட்டிருக்கிறார். தெய்வமே அனைத்துமாக பரிணமித்தாலும் பாஞ்சாலி என்ற ஆத்மா நேரடியாக தன்னை அறிய முடியாது. தன்னிலிருந்து உடலாக வெளிப்பட்டு உணர்ச்சியாக வெளிப்படுகின்ற மனம் என்ற அர்ஜுனனை மணந்து புலன் இன்பங்கள் என்ற பாண்டவர் மூலம் அனுபவங்களை பெற்று ஆராய்ந்து இவற்றுக்கு மூலமான ஐம்பூதங்கள் என்ற பாண்டவர்களை அறிந்து கர்ணன் என்ற பகுத்தறிவான ஆறாவது புருஷன் மூலம் கண்ணன் என்ற பரம்பொருளை அறிவதே மானிட பிறவியின் நோக்கம். சரி, ஆறாவது புருஷனான பகுத்தறிவு மூலம் பேரறிவான தெய்வத்தை எப்படி அறிவது என்ற கேள்விக்கு மீண்டும் பைபிளே விடை தருகிறது. அந்த பெண் சொன்னால், எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்களோ எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார். யோவான் சுவிசேஷத்திலே 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அதாவது இறைவனை குறிப்பிட்ட இடத்திலே கோவில்களிலே வணங்கி வருகிறோம்.
அதை தவிர்த்து வேறிடத்தில் வணங்கச் சொன்னால் மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஏன்? உருவம் அனைத்திற்கும் அருவமே மூலம் என்ற தெய்வ ரகசியம் பொதுவாக மக்களுக்கு தெரியாது. கோவிலில் மட்டும் இருப்பவன் இறைவனா? இல்லை, எங்கும் இறைப்பவன் இறைவனா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காற்றுக்கு வேலி போட முடியாத மனிதன், கடலுக்கு மூடி போட முடியாத மனிதன், எங்கும் நிறைந்த பெருவெளியை நான்கு சுவர்களுக்குள் அடைத்து வைத்து இதுதான் கடவுள் என்று ஒட்டுமொத்த சமுதாயத்தை நம்ப வைத்த அந்த சோசியல் ஹிப்னாட்டிசம் என்பார் மகர்ஷி அவர்கள். அந்த சாணக்கியத்தனத்தை என்ன என்று சொல்வது? இத்தனை காலமாகியும் இந்த உண்மையை புரிந்து கொள்ளாத மக்களின் அறியாமை என்ன சொல்வது? அந்த பெண்ணின் கேள்விக்கு இயேசு சொல்கிறார், ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது என்கிறார் அடுத்த வசனத்தில். அதாவது எங்கும் நிறைந்துள்ள இறைநிலையை எங்கே போய் தேடுவது? அதனால் இறைவனை எங்கும் வணங்கலாம். மகர்ஷி சொல்வார்கள், இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதாம் போல் குறை அறிவை விரித்தால் கொல்லலாம் உனை உள்ளே என்று தெய்வத்தை அறிவதற்கான மனப்பக்குவத்தையும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். அடுத்த வசனத்திலே இயேசு சொல்கிறார், நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்து இருக்கிறதை தொழுது கொள்கிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்களின் வழியாக வருகிறது. அதாவது பரம்பரை பழக்கத்தை மாற்ற தெளிவு இல்லை, அதனால் துணிவும் வரவில்லை. ஆனால் சித்தர்கள், ஞானிகள் போன்ற இறைவனை உணர்ந்தவர்கள் இறைவனை தேடுவதில்லை, இறைவனாகவே வாழ்கிறார்கள். மகர்ஷி சொல்வார்கள், கடவுளை உணராமல் வணங்க முடியாது, கடவுளை உணர்ந்தவன் வணங்க தேவையில்லை. 24ஆம் வசனத்தில் சொல்கிறார், தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார்.
பகவத்கீதையிலே ஒரு ஸ்லோகம், என்னுடைய உருவம் மாயமானது, இந்த மாய உருவிலே பிரபஞ்சம் முழுவதும் நான் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன். எங்கும் நிறைந்திருக்கின்ற என்னை அறியாத அறிவிலிகள் சிறு சிறு உருவங்களிலே இருப்பதாக எண்ணி வழிபடுகின்றனர். அதனால் பூஜையின் பலனை முழுமையாக பெற முடியாமல் போகிறார்கள் என்கிறது கீதை. சடங்குகளை மட்டுமே நம்பி வாழ்கின்ற சமுதாயம் தவ வாழ்வையும் விக்கிரகத்தின் மூலமான அரூபத்தையும் அறிந்து அறம் சார்ந்து வாழ ஆறாவது புருஷனை துணை கொள்ள வேண்டும் என்பதே இந்த சிந்தனை. சிந்தித்து பயன்கொள்வோம். வாழ்க வளமுடன்.